வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நாம் இந்தியாவின் மிக சிறந்த பத்து ஓய்வூதிய திட்டங்களை, பென்ஷன் பிளான்ஸ் பற்றி முழுமையாக பார்ப்போம். ஒவ்வொரு திட்டத்தின் முக்கிய அம்சங்கள், அதற்கான வருமானம், R O I, வருமான வாக்குறுதி, கேரண்டீட் இன்கம் மற்றும் யாருக்கு ஏற்றது என்பதையும் ஒப்பீடு செய்யப் போகிறோம். இந்த வீடியோவின் முடிவில் உங்களுக்கு சரியான ஓய்வூதிய திட்டம் எது என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன வேண்டுகோள் நண்பரே, நீங்க இதுவரைக்கும் நம்ம Digital Tamil TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல கீழே உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒன்று, எல்ஐசியின் ஜீவன் சாந்தி. இந்தியாவின் அரசு நிறுவனமான LIC வழங்கும் திட்டம். ஒரே முறை தொகை செலுத்தி வாழ்நாள் முழுவதும் வருமானம். இம்மீடியட் மற்றும் டிஃபரட் இரண்டு விதமாக கிடைக்கும். அதிக பாதுகாப்பு தேவைப்படும் நபர்களுக்கு சிறந்த தேர்வு. இரண்டு, H D F C Click to Retire ULIP அடிப்படையில பங்குச் சந்தை மற்றும் வட்டி வருமானம். குறைந்த செலவுகளுடன் அதிக வளர்ச்சி வாய்ப்பு. முப்பது முதல் நாற்பது வயதிற்குள் முதலீடு செய்தால் அதிக வருமானம். மூன்று, SBI Saral Pension I R D I வழங்கும் ஸ்டாண்டர்ட் அனூயிட்டி திட்டம். ஒரு முறை செலுத்தி உடனடி ஓய்வூதியம் பெறலாம். இப்போது ஓய்விலுள்ள நபர்களுக்கு சிறந்தது. நான்கு, I C I C I Prudential Easy Retirement U L I P தொழில்நுட்பத்தில் பலன் செய்யும் நிதி பங்கீடு, போனஸ், லாயல்டி அடிஷன்ஸ் போன்றவை கிடைக்கும். நீண்ட கால முதலீட்டாளர்களுக்கு ஏற்றது. ஐந்து, Max Life Guaranteed Life Time Income, guaranteed income with return of purchase price options. தாமதம் மற்றும் இடையற்ற இரண்டும் கிடைக்கும். சிறப்பான வருமானத்தை நாடுபவர்களுக்கு உகந்தது. ஆறு, Bajaj Allianz Life Long Goal Life goal based planning, market linked, guaranteed vesting benefit. உறுதியான வளர்ச்சி தேவைப்படும் நபர்களுக்கு. ஏழு, Kotak Premier Pension Plan, traditional plan with bonus plus guaranteed maturity, thirty percent commutation plus annuity conversion. Risk எடுக்க தயங்குபவர்களுக்கு ஏற்றது. எட்டு, ABSLI, அதாவது Aditya Birla Sun Life Insurance Empower Pension U L I P, multiple funds switches allowed, death benefit plus flexibility. விரிவான முதலீட்டு ஃப்ரீடம் தேவைப்படுவோருக்கு. Nine, Tata A I A Smart Pension deferred annuity with life cover, long term planning with fixed income. முன்னேற்றமான திட்டமிடல் விரும்புவோர். Ten, India First Life Guaranteed Annuity, government plus bank backed company, high annuity options with return of purchase price. பொது மற்றும் ரிடையர்ஸ் ஊழியர்களுக்கு ஏற்றது.
Plan name, type, R O I, range, best for L I C New Jeevan Shanti, Annuity, five point five to six percent, risk-free seekers, H D F C Click to Retire, U L I P, six to eight percent, Young Investors, I C I C I Easy Retirement, U L I P, six to nine percent, Long-term Investors, Bajaj Life, Long Goal, U L I P, six point five to nine percent, thirties to forties, Max Life Income Plan, Annuity, five point five to six point two percent, Fixed Income Need, ABSLI Empower, U L I P, six to eight point five percent, Professionals, S B I Saral Pension, Annuity, five point two to five point seven percent, Retirees. Now, Tata A I A Smart, Annuity, five point five to six point five percent, Safe Income Planners. Kotak Premier, Traditional, four point five to six percent, Conservative Savers. IndiaFirst Annuity, Annuity, five point three to five point eight percent. Older Pensioners. நண்பர்களே, இந்த பத்து திட்டங்களும் ஒவ்வொருவருக்கும் ஏற்றவாறு வடிவமைக்கப்பட்டிருக்கின்றன. நீங்கள் சந்தைக்கு எதிர்பார்ப்பு உள்ளவரா இல்லையா என்பதை பொறுத்து உங்கள் திட்டத்தை தேர்வு செய்யுங்கள். இந்த திட்டங்கள் குறித்து மேலும் தகவல் தெரிந்து கொள்ள நம்முடைய வாட்ஸ்அப் எண் மூலம் தொடர்பு கொள்ளவும். தொடர்ந்து இது போன்ற வீடியோக்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.